அடுத்து பேராசையில்லை, பொருள் தேவை, பொருள் தேவை எனக்கு. உணவு, உடை, உறைவிடம். உறைவிடம் என்பது தங்கு வசதி, காடி, போக்குவரத்து, மருத்துவ செலவு, அன்றாட போக்குவரத்து, அன்றாட உணவு, உடை, அன்றாட தேவைக்கு பொருள் தேவை. ஆனால் அதை பெறுவதற்காக நான் பொய் சொல்ல மாட்டேன். அதுக்கு நீ தான் அருள் செய்ய, அடியனுக்கு செல்வநிலை பெருக வேண்டும். நான் பொய் சொல்லியோ அதை ஏமாற்றியோ பிறர் வஞ்சித்தோ அந்த பொருளை நான் விரும்பவில்லை. உன் திருவுருளை வேண்டுகிறேன், எனக்கு பொருள் வேண்டும், அதை நேர்மையாக பொருளை வந்து குவிய வேண்டும். நான் எதை வியாபாரம் செய்தாலும் சரி, அது மூலமாக செல்வம் எனக்கு வர வேண்டும். ஆகவே பிறர் வஞ்சித்து அந்த பொருளை நான் பெறக்கூடாது. அப்படி வஞ்சித்து பெற்றால் நிச்சயம் எனக்கு நரகம் வரும். அதை நீ உணர்த்த வேண்டும். பொருள் பற்று அற்று இருக்க வேண்டும். அப்போ பொருளை வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற பொருள் அல்ல, பொருள் பற்று இருக்க, பொருள் பற்று அற்றுவிட வேண்டும். இப்போ பொருள் பற்று இருந்தால் நிச்சயம் அறப்பணி செய்ய மாட்டான் அவன். தர்மகாரியத்தை செய்ய நாட்டம் வராதவனுக்கு. பொருள் வெறியர், பொருள் பற்று இருப்பவருக்கு தர்மகாரியம் செய்ய மாட்டான். ஏன்னா இப்போ மீண்டும் பொருளை சேர்க்க வேண்டும், பிறகு நம்ம ஒரு பங்களா கட்ட வேண்டும், அது வேண்டும் இது வேண்டும் சொல்லி பிற்காலத்துக்கு வேண்டும், பிள்ளைகளுக்கு வேண்டும், பிள்ளைகளுக்கு வேண்டும், அது வேணும் இது வேணும் சொல்லி என்ன செய்வான்? பொருளை சேகரிப்பான். பிள்ளைகள்.